உஷார் மக்களே உஷார்! சாகாவரம் பெற்ற அதிசய புழு. எத்தனை துண்டாக வெட்டி போட்டாலும் மீண்டும் மீண்டும் உயிருடன் வரும். சுத்தியல் தலைப்புழு என்று அழைக்கப்படும் இந்த வகை புழுவை பார்த்தால் பயங்கர உஷாராக இருக்க வேண்டும். காரணம், இந்த வகை புழுக்களில் இருக்கும் அதன் விஷத்தன்மைதான். மேலும் இதனை அவ்வளவு எளிதாக அழிக்கவும் முடியாது. உதாரணமாக இதை 2-3 துண்டுகளாக வெட்டினால் கூட 2-3 புழுவாக மீண்டும் உயிருடன் வருமே தவிர இறந்து போகாது. அமெரிக்காவில் டெக்சாஸ் மாகாணத்தில் ஹூஸ்டன் பகுதியில் தொடர் மழை காரணமாக இந்த மாகாணம் முழுவதும் ஹேமர்ஹெட் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வகை புழுக்கள் வெளியே வர தொடங்கிவிட்டன. இந்தியாவிலும் மழைக்காலங்களில் இதனை அதிகம் பார்த்திருப்பீர்கள். ஹேமர்ஹெட் அல்லது அம்புக்குறி புழு என்று அழைக்கப்படும் இதற்கு அதன் உடல் அமைப்பு மற்றும் தலை ஆகியவை ஒரு சுத்தியல் போலவே இருப்பதால் இதற்கு இந்த பெயர் வந்தது. பாதியாக வெட்டினால் கூட மீண்டும் உருவாகும் தன்மை கொண்டவை இவை. மேலும் இதனுள் இருக்கும் விஷம் மனிதர்களுக்குள் தோல் எரிச்சலை ஏற்படுத்தும். அதே சமயம் விலங்குகளுக்கு நோயையும் உண்டாக்கும். இந்த புழுக்கள் 15 அங்குலம் நீளம் வரை வளரும். இந்த புழுக்கள் பெரும்பாலும் புல்வெளிகள், நடைபாதைகள் மற்றும் சாலைகளில் மழை காலங்களில் பார்க்கலாம். இது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் ஆபத்தை ஏற்படுத்துகிறது. இந்த வகையான புழுக்களை 2 துண்டுகளாக வெட்டினால் 2 புழுக்கள் உருவாகக்கூடும். அதற்கு பதிலாக கையுறைகளை அணிந்து கொண்டு உப்பு கரைசல் அல்லது வினிகரை அதன் மேல் ஊற்றிவிட வேண்டும் அல்லது எரித்துவிட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வகையான புழு இறந்துவிட்டாலும் அதை தொடக்கூடாது. தெரியாமல் தொட்டால் கூட அந்த பகுதியை சோப்பு போட்டு கழுவிவிட வேண்டும். பெரும்பாலும் அமெரிக்காவில் காணப்படும் இந்த வகை புழுக்கள் தற்பொழுது இந்தியாவிலும் காணப்படுகிறது.